அனைவருக்கும் வணக்கம். இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, FeTCANA அமெரிக்காவில் வாழும் தமிழ் கத்தோலிக்க அமைப்புகளை ஒன்றாக இணைக்கும் ஃபெட்கானாவின் சார்பிலே அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய பிள்ளைகள் படிக்கும் பள்ளிக்கூடத்திலே இப்பொழுது கோடை விடுமுறை. கோடை விடுமுறை என்றாலே அனைவருக்கும் மகிழ்ச்சி, கொண்டாட்டம். ஆனால் பெற்றோருக்கு ஒரு விதத்திலே கொண்டாட்டம், ஆனால் மறுவிதத்திலே பிள்ளைகளை எப்படி வைத்து பார்ப்பது வீட்டிலே என்பது ஒரு சந்தேகம் இருக்கும். ஆகவே FeTCANA நம்முடைய பிள்ளைகளுக்காக இந்த கோடை காலத்திலே விவிலிய கல்வியை கொடுப்பதற்காக முன்வந்து இந்த ஒரு தயாரிப்பை, VBS என்ற ஒரு தயாரிப்பை நமக்கு இலவசமாக தர முன் வந்திருக்கின்றார்கள். ஆகவே இதிலே பலர் ஆசிரியராக பயிற்சி பெற்றவர்கள், அனுபவம் பெற்றவர்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு விவிலியத்தை பற்றி கற்றுக் கொடுக்க இருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பினை நாம் பயன்படுத்துவது நல்லது. நம்முடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திலே மிக சிறப்பாக படிக்கின்றார்கள். இந்திய வழிவரும் பிள்ளைகள் அமெரிக்காவில் இருக்கின்ற அனைத்து பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் படிப்பில் மட்டுமல்ல மற்றும் பல்வேறு திறமைகள் போட்டிகளிலே முன்னிலை நிற்கின்றார்கள். ஆனால் அது மட்டும் போதாது, அவர்களுக்கு அடிப்படையிலே கடவுளுடைய அன்பு, கடவுள் பயம், கடவுளை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அறிவு, ஞானம் தேவை. ஆகவே இந்த ஒரு FeTCANA நமக்காக தருகின்ற இந்த VBS பள்ளியிலே உங்களுடைய பிள்ளைகளை சேர்த்து அதன் வழியாக பிள்ளைகளும் பெற்றோரும் பயனடைய உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். அனைவரையும் தந்தை, மகன், தூயாவி ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.